உட்கட்சி மோதலால் உத்தரப்பிரதேச மாநில பாஜக தலைவர் பூபேந்திர சௌத்ரி மாற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உட்கட்சி பூசல் உச்சகட்டத்தை எட்டியுள்ள நிலையில் பிரதமர் மோடி பாஜக தலைவர்களுடன் இன்று ஆலோசனை நடத்துகிறார்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் பின்னடைவை சந்தித்த பாரதிய ஜனதா கட்சி மக்களவையில் பெரும்பான்மை பெற தவறியது. குறிப்பாக பெரிதும் எதிர்பார்த்திருந்த உத்தரப்பிரதேச மாநில மக்கள் பாஜகவுக்கு ஏமாற்றத்தையே பரிசளித்தனர். மொத்தமுள்ள எண்பது தொகுதிகளில் பாஜகவுக்கு முப்பத்து மூன்று தொகுதிகளே கிடைத்தன. இதனையடுத்து தோல்விக்கான காரணம் குறித்து மாநில பாஜக தலைவர்கள் லக்னோவில் சந்தித்து விவாதித்தனர். அப்போது முதலமைச்சர் ஆதித்யநாத்தின் செயல்பாடுகளே தோல்விக்கு காரணம் என செயற்குழு நிர்வாகிகள் குற்றம் சாட்டினர். குறிப்பாக துணை முதலமைச்சர் கேசவ் பிரசாத் மௌரியா வெளிப்படையாகவே அதிருப்தி தெரிவித்தார். அரசாங்கத்தை விட கட்சியே பெரிது என்றும் கட்சியை விட யாரும் பெரியவர்கள் இல்லை என்றும் விமர்சித்த அவர், கட்சி உறுப்பினர்களின் கருத்துக்களை ஏற்காமல் உயர் பதவியில் உள்ளவர்கள் தனித்து செயலாற்றியதே தோல்விக்கு காரணம் என ஆதித்யநாத் மீது குற்றம் சாட்டியிருந்தார். முதலில் தான் ஒரு பாஜக தொண்டன், பின்னர் தான் துணை முதல்வர் என்ற கேசவ் மௌரியாவின் பேச்சு முதல்வர் ஆதித்யநாத் உடனான விரிசல்களை விவரிக்கும் விதமாக இருந்தது. முன்னதாக உபி அமைச்சர் சஞ்சய் நிஷத்தும் தேர்தல் பின்னடைவுக்கு ஏழைகளின் வீடுகளை இடிக்கும் முதலமைச்சர் ஆதித்யநாத்தின் புல்டோசர் கலாச்சாரமே காரணம் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில் மாநில பாஜக செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு டெல்லி சென்ற உபி துணை முதலமைச்சர் கேசவ் மௌரியா பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். மௌரியாவை சந்தித்த அமித்ஷா பிரதமர் மோடியை சந்தித்து இதுகுறித்து பேசினார். உத்தரப்பிரதேச பாஜக தலைவர் பூபேந்திர சௌத்ரியும் மோடியை சந்தித்தார். உட்கட்சி பூசல் அதிகரித்துள்ளதால் உத்தரப்பிரதேச மாநில பாஜக தலைவர் பதவியிலிருந்து விலக பூபேந்திர சௌத்ரி முன்வந்துள்ளார். உட்கட்சி பூசல் உச்சகட்டத்தை எட்டியிருப்பதால் பாஜக தலைவர்களுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்துகிறார். மக்களவைத் தேர்தல் தோல்வி மட்டுமல்லாது விரைவில் நடைபெறவுள்ள பத்து சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் குறித்தும் அவர் ஆலோசனை நடத்த இருப்பதாக கூறப்படுகிறது. இதனிடையே பாஜகவில் பதவிக்கான போட்டி நிலவி வருகிறது என்றும் சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் கூறியுள்ளார். பாஜகவில் உட்கட்சி மோதல் வெடித்து இருப்பதால் அரசு பணிகள் முடங்கி மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.